350 ரூபா தான். ஆறாம் நம்பரு, இது அஞ்சாம் நம்பரு.
350.
ஓ, இது நல்ல சைஸில் இருக்குது.
ஆ, சைஸ்லேயும் இருக்காங்க. ஒரு
இது நல்ல ஹெவியாக இருக்குது.
ஆ ரைட், 350.
350.
சட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 350.
ம்,
இதுக்கு இதுவே சொல்லலாம், அப்பங்கன்னு சொல்லலாமா?
அப்பம் சொல்ல முடியாது, எங்கிட்ட அப்பம் சொல்லலாம். இதை கொஞ்சம் புளிஷ் பண்ணால் அப்பம் சொல்லலாம்.
புலுஸ் பண்ண இது கோல்டில் வெட்டிங் கோல்டில் கொஞ்சம் இருக்கிறது ஜூஸ் பயன்படுத்துகிறவங்க.
இதெல்லாம் இருக்குது. ஓ, நல்ல பயன்படுத்தலாம், நல்லா இருக்கு.
எத்தனை இது தீத்து சொக்கு?
இது 350 ரூபா போட்டுருக்கு.
350 ரூபா.
350 ரூபா.
350 ரூபா போடுது. அதை விட பார்த்தீங்கன்னா வடி ஐட்டம் இருக்குது, சில்வர் வடியும் வாங்க கனாலும் இருக்குமோ இல்லை?
அப்படியே நல்லா இந்தியன் சில்வர் இந்தியன். அது நஸ்டிக் நல்லது. 650, 750, 850.
இதில் என்ன செய்கிறாங்க?
இது முட்டை அது பொறுக்கிற இதெல்லாம் தோசை போடுறது.
முட்டை பொடிக்கலாம், தோசையிலும் பொடிக்கலாமோ?
அது சிறுசான தோசை.
ஆ இது பார்த்தீங்கன்னா இங்கே 850.
சரி, இது 850, 850, 450, பல வித.
அங்கிள் வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்களை அன்றைக்கு ஒரு வீடியோவில் போகிற எல்லாரும் பார்த்துருப்பேன்.
ஆமாம்
இன்றைக்கு தீத்தன் தானே, சனங்கள் எல்லாம் வந்து குமிஞ்சு கொண்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
என்னம்மையா வியாபாரம் போய் கொண்டு இருக்கு.
ஒரு மாதிரியே இது கொண்டு
இப்படியான பாத்திரங்கள் நான் கூடவே வேண்டுவாங்க வீட்டு தேவைக்கு தானே.
ஆமாம்,
என்ன ப்ரைஸில் போகுது இப்படியான பாத்திரங்கள்? நார்மலாக சில்வர் பாத்திரம், முற்றிலும் சில்வர் பாத்திரம் தான்.
350 ரூபா போட்டு, 350 ரூபாய்க்கு போட்டு இருக்கிறேன்.
350 ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது. இது இந்த இந்த
ஜனமெல்லாம் பார்த்தீங்கன்னா அமோகமாக அதான் பாஞ்சு கொண்டு இருக்குது.
இந்த இடத்துல இந்த இடத்துல பாருங்க.
24 மத்தியானம் ஜனம் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் ஒரு ஒரு பொருளாக பார்ப்போம் வாங்க. இப்போ என்ன மாதிரி ப்ரைஸில் போகுது இப்போ சில்வர் பாத்திரங்கள்?
இது போட்டிக்கிற மூடி சொக்கோட சேர்த்து நல்லா ஹெவியா இருக்குது.
ஆ
இது ஒரு 1250, 1300 இப்படி இருக்குது. பல இது 10ஆம் நம்பர் ரெண்டு சைஸ்ல இருக்குது.
சைஸில் இருக்குது, ஒரு சைஸில்.
ஒரு ஒரு சைஸ்ல இருக்குது.
என்ன ப்ரைஸ் சொன்னீங்க? மூன்று
இது 950.
950, 6000.
அது போல ஒரு ஒரு ப்ரைஸுக்கு ஒரு 100 200 ரூபா கூடும். அதுல நல்ல மூடி சொக்கு ஹெவியா இருக்கும்.
மூடி மூடி எல்லாம் வருது, அழகா இருக்கு.
மூடியெல்லாம் வருது, அழகா இருக்குது. அதுல பெருசா இருக்கிறது. அதுல இல்ல பெருசா ஒன்று கொடுங்களேன். 550 ரூபா,
முன்னுக்கு இருக்குமாண்ணா பாருங்க.
450. இது 550 ரூபாயோட பெருசு.
சரி அண்ணா, நாங்கள் இப்போ இதில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டம்ளர் ஐட்டம் இருக்குது.
ஏறுங்க. இது டம்ளரு இதெல்லாம் சிரிக்கா மோல்டு இதெல்லாம் இருக்கு.
இது கூட இது கோல்டில் வெட்டிங் கோல்டில் கொஞ்சம் இருக்கிறது ஜூஸ் பயன்படுத்துகிறவங்க.
நல்ல பயன்படுத்தலாம், நல்லா இருக்கு.
எத்தனை இது தீத்து சொக்கு?
இது 350 ரூபா போட்டுருக்கு.
350 ரூபா.
350 ரூபா.
350 ரூபா போடுது. அதை விட பார்த்தீங்கன்னா வடி ஐட்டம் இருக்குது, சில்வர் வடியும் வாங்க கனாலும் இருக்குமோ இல்லை?
அப்படியே நல்லா இந்தியன் சில்வர் இந்தியன்.
பிளாஸ்டிக் வடியோட சில்வர் வடி சூப்பர்.
சூப்பர்.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இந்த பொருள் முட்டை அடிக்கிறது என்ன ப்ரைஸ் அங்கே?
முட்டை அடிக்கிறது. 350.
350.
இது ஹெவி. இது பிளேட்டு லைட் எல்லாம் இருக்கு.
பிளேட் ஐட்டங்கள் இங்கால தாம்பாளங்கள் பிளேட்டு ஏகப்பட்ட இருக்கு. பிளேட் ஒன்று என்ன விலையாங்க?
350 எது எடுத்தாலும்.
உண்மையா? தாம்பாளம் 350, இது 350.
எல்லாம் 350. இது இந்தியன் தான் 350.
ஒரு டிசைன் ஒன்று காட்டுவாங்க. உள்ள நல்லா இருக்கு உள்ள டிசைன்.
வடிவா இருக்கு.
அப்படியா உள்ள வித்தியாசமான டிசைன் உண்டு. 350.
ஓ,
அப்படியா? இப்போ நாங்கள் இதில் ஒரு 20 30 சின்ன பேர் எடுக்க போனால் எடுக்கலாமா?
எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
ஆனா அந்த 350 ரூபா துண்டு தான் கொடுக்கலாம்.
350 தான் ப்ரைஸ். ஆ ரைட்.
இது வந்து தாளிப்பு சட்டி.
ஆ தாளிப்பு சட்டி இது ஆ ஹெவி, நல்ல வெயிட்,
தாளிப்பு சட்டி. இது ஸ்பெஷல் ஐட்டம் வந்து ஹெவி ஹெவி, நல்ல வெயிட்,
குடிச்சு பாரு.
நல்ல வெயிட்டாக இருக்கும்.
நல்ல வெயிட்டோ.
ம்,
என்ன
இது 350 ரூபாய் இல்லை, இது கொஞ்சம் விலை கொஞ்சம் கூட.
ஆ ரைட்.
ஓ, இதெல்லாம்
அதோட இங்கால பார்த்தீங்கன்னா இங்கே எழுதியும் போட்டிருக்கு 350 டாலர். சில்வர் இது கரண்டி ஐட்டம் ஒன்றுக்கு எத்தனை வருது ஒன்று?
எல்லாம் 350. ஆறு இருக்குது, சிக்ஸ் இருக்குது, ஆறு இருக்குது. இது எடுத்தாலும் 350, 350. இது 350.
இந்த கரண்டியாலும் 350. ஒன்று 350.
ம்.
நல்ல கறி நல்ல வெயிட்டு கையும்.
நல்ல நல்லா ஃபிஷ் கத்திரிக்கோள், ஃபிஷ் மீன்.
கத்திரிக்கோள். மீன் பட்டுற கத்திரிக்கோள்.
ராத்திரி வட்டிகள் இருக்குது.
ஆ ரைட்டு. உள்ளி ஆ பொடி உரல்.
இடி உரல் இருக்குது.
அது என்ன நிறையா?
ஓ, இது வட்டியிலன்னு சொல்லுவாங்க.
ஆ ரைட்.
நல்ல ஹெவியான வட்டி.
350.
350, ஹெவியான வட்டி.
அதான் 350 தான் இருக்கும்.
ம்.
அப்புறம் பாருங்க, மேலேயும் இருக்கு, வாளியல் தொங்க விட்டுருக்கு. 350ஆ?
இல்ல, ஒரு ஒரு பிரைஸுக்கு அடிச்சுக்கிறேன்.
ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்கு. அது என்ன ப்ரைஸ் நம்மள?
அது அடிச்சுக்கிற 4200, 4200, 3500, இப்படி பல இதுகள் இருக்குது.
ஒரு ஒரு ப்ரைஸ்ல இருக்கு.
பிரைஸ் இருக்குது. 850 ரூபாயிலிருந்து 1100 ரூபாயிலிருந்து பல இதுகள் இருக்கிறது. 10 துண்டு வந்து இருக்கிறது. அது அந்த பிரைஸுக்கு அடிச்சிருக்குது.
ஆ ரைட். எல்லாமே 350 ரூபா.
350 ரூபா மலிவா மலிவா கொடுக்குறோம் நம்ம.
ஜொக் ஐட்டம் எல்லாமே இது என்ன சாமான்?
எல்லாம் 350 ரூபா. இது ஸ்ப்ரே. இந்த நம்ம வீட்டில் பாவினை இருக்கும்போது தேங்காய் ஆயில் மிச்சமா போகுது. அதுக்கு இதுல இது பாவிச்சா ஆயில் ஸ்ப்ரே அடிச்சா சோஸ் பேனுக்கு குறைவா தான் போகும்.
அட, இப்படி என்னண்டா எனக்கு இப்பதான் பிள்ளைங்க கொண்டது. அந்த எண்ணெயில அள்ளி ஊத்துவாங்க சட்டி இருக்கா.
ஊத்துவாங்க
அப்படி ஊத்தாம இப்படி ஸ்ப்ரே. இதுக்கு எண்ணெய் ஊத்தலாமா?
ஊத்தலாம். ஊற்றி ஸ்ப்ரே அடிச்சா அதுல கொஞ்சம் தான், அப்ப கொஞ்சம் தான் பாவிக்கிறேன்.
ஸோ இந்த வருத்தங்களுக்கு நல்ல அதோட பாத்தீங்கன்னா இதுகளை நாங்க கிழங்கு மசிக்கிறோம்.
ஓ, இது கிழங்கு சொப்பரன்னு சொல்லுவாங்க இது.
இது 350.
350. இது எடுத்தாலும் 350 ரூபா.
பாக்ஸ் 350.
350.
எல்லாமே 350.
350 மலிவா கொடுக்குறேன் நம்ம வந்து.
இங்கால சட்டியல் இருக்குது.
எல்லாம் 350.
மற்றது இது
எல்லாம் 350. இது மீன் சேகல் அடிக்கிறது.
அட, சரி.
ம்.
கரண்டி.
கரண்டி 350.
கரண்டி மேல ஹெவியா இருக்கு.
ஹெவியா இருக்குது. ஆ.
சின்ன கிட்ட முன்னுக்கு டக்குனு வளைஞ்சு விடும். இது வளையாது, இந்த வெயிட்டா இருக்கு.
இதுவும் நல்ல வெயிட்டா இருக்குது. 350 ரூபா தான். ஆறாம் நம்பரு, இது அஞ்சாம் நம்பரு.
350.
ஓ.
ஆ. சைஸ்லயும் இருக்காங்க.
நல்ல சைஸ்ல இருக்குது. இது நல்ல ஹெவியா இருக்குது.
ஆ, ரைட், ரைட். 350.
350.
சட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 350.
ம்.
இதுக்கு இதுவே சொல்லலாம், அப்பங்கன்னு சொல்லலாமா?
அப்பம் சொல்ல முடியாது. எங்கிட்ட அப்பம் சொல்லலாம். இதை கொஞ்சம் பொலிஷ் பண்ணா அப்பம் சொல்லலாம்.
பொலிஷ் பண்ணணுமா? அதோட பாத்தீங்கன்னா இங்க
இது சிலிக்கன் மோல்டு இருக்குது. இது கத்தி தீட்டுறது.
கத்தி இது கத்தி விடலாமா?
தீட்டலாம், நல்லா தீட்டிப்படும்.
என்னென்ன இதுக்கு என்னென்ன?
இது மூணு பொலிஷ் பண்ணி சைனினாவும் எல்லாம் தீட்டிப்படும்.
கத்தி விடலாமா? இதுக்கு 350.
350. இது இருக்கு, சிலிக்கன் மோல்டு இருக்குது. கேக் போடலாம், அவனுக்கு போடலாம், எல்லாம் செய்யலாம்.
ம். இதுகள் பாத்தீங்கன்னா உள்ள இதுகள் இது
இதெல்லாம் 350.
இது என்ன ரோல் கட்டி எடுக்கிறதா?
எடுக்கலாம். இதெல்லாம் 350.
இது 350.
இது டபுள் போல் இருக்குது, நல்லா அழகா இருக்குது.
அட, 350.
350.
ஆ,
இது கருப்பு கரண்டி குத்து.
கரண்டி என்ன எத்தனை எத்தனை கரண்டி வருதாங்க?
350. அது ஆறு கரண்டி வருது.
ஆறு கரண்டி 350.
350.
அப்படியா? Right right.
இது எல்லாம் 350. இது என்ன சாமான்?
350.
பால் காய்ச்சுற சாமானா?
பால் காய்ச்சி.
பால் காய்ச்சி.
பால் காய்ச்சி தண்ணி சூடாக்கலாம், எல்லாம் செய்யலாம்.
எல்லாமே செய்யலாம். இது என்ன பிரைஸ்? சின்ன பெருசு இருக்கா இல்லாட்டி?
ஆ?
சின்ன பெருசு இருக்கா?
இல்ல, இது ஒரே சைஸ் தான்.
ஒரே சைஸ் தான். 350.
350.
ஆ, ரைட். இது எல்லாமே 350. இங்க இருக்கிற கரண்டி?
எங்களுக்கு கண்ட கரண்டி ஐட்டம் இருக்குது. 200 ரூபா, 100 ரூபா, 150, 100 ரூபா,
எல்லா கத்தி ஐட்டம், கரண்டி எல்லாமே இருக்குது.
ஓ, 200 இருக்குது.
எல்லா பிரைஸ்லயுமே இருக்குது.
ஒரு ஒரு பிரைஸ்ல இருக்குது. சின்னங்கள் இருக்குது. இப்படியே ஒரு எடு. எடு.
இது என்ன சாமான்? சாவி ஐட்டம்.
சாவி ஐட்டம்.
சாவி என்ன பிரைஸ்?
ஓ.
என்ன பிரைஸ் அங்கே இப்படியான?
இது இருக்குது 350.
350.
ஓ, இது 350. நல்ல ஹெவி, ஹெவியானது.
நல்ல ஹெவி.
ஓ.
350.
350.
அது பார்த்தீங்கன்னா
இப்போ இது ஒரு ஒரு விளக்கு இருக்கிறது 550, 750 இப்படி பல ஒரு ஒரு விலை, ஒரு ஒரு ஐட்டம் ஒரு ஒரு இருக்குது.
ஒரு விலைக்கு இருக்குது.
இது சின்ன இது என்ன வாரம் போடலாம் இதுல.
அது என்ன சாமான் இது? என்ன வடிக்கிற?
ஓ, இந்த நான் பலகாரமா சுட்டா இதை போட்டா என்ன வடிவம் இதுக்கு.
இது என்ன பிரைஸ்?
இது 750.
ஒரு ஒரு price இருக்கு.
ஒரு ஒரு பிரைஸுக்கு இருக்குது.
பிரைஸ் இந்தியாவில் இது நான் ஸ்டிக்கா?
நஸ்டிக் நல்லது. 650, 750, 850.
இதுல என்ன செய்றாங்க?
இது முட்டை அது பொறுக்கிறது.
முட்டை பொரிக்கலாம், தோசையும் பொரிக்கலாமா?
தோசை போடுறது அது சிறுசான தோசை.
ஆ, right.
சரி.
இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 850.
இது 850, 850, 450 பல இதுகளுக்கு இருக்குது.
இது அரிக்கணும்.
அரிக்கரண்டி ஒரு ஒரு விளக்கு இருக்கிறது அது.
சின்ன பெருசு
இதுலயும் ஜொக்குகள் இருக்கிறது. ஒரு ஒரு பல விளக்கு இருக்குது, புட்டுக்கள் இருக்குது. இது சின்ன சாமான் இருக்கு.
இது என்ன சாமான்?
இது இடியா போடுறோம்.
இடியும் முடியலாமா?
புரியலாம். ஆறு கொண்டு இருக்குது, முறுக்கு புட்டெல்லாம் இருக்குது.
முந்தி மரத்தால தான் இருக்கிறது, இப்ப சில்வர்ல வந்துட்டு.
மரத்தால இது நல்ல சில்வர் ஐட்டம் இருக்குது. இந்தியாட்ட நல்ல சின்ன சின்ன இதுகள்.
ரைட், ரைட். சின்ன ஜொக்குகள் மாதிரி.
சும்மா பல இதெல்லாம்.
இந்தியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா இது இருக்கு. சின்ன குட்டி செம்பு எல்லாமா.
இருக்குது, பெருசா இருக்குது. இது 450, 350 நல்லா இருக்குது.
இப்படி எல்லாம் இதெல்லாம் 1250ஆ?
சின்ன குட்டி. ஓ.
ஆ, right.
அந்த சின்ன நல்ல அழகான குட்டி
ஜொக்கு எல்லாம்.
ஜொக்கு, சின்ன ஜொக்கு நல்ல அழகான இருக்கு. குட்டி புள்ள 200 ரூபா.
200. இது எல்லாமே 550.
ஓ, இது 450. சின்ன போல்கள் இருக்குது.
ஆ, right, right. இது 150.
ஓ.
அப்படியா, right.